என்னால் முடியல. ஊருக்காக என்னால் வந்து ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாது. சாரிப்பா, நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேக்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க வீட்டுக்கு வந்து வந்தா தான் அந்த வலி தெரியும். பொத்தி பொத்தி வளர்த்த கிளி குஞ்சாட்டு இருந்த இருந்தாலும் கல்யாணம் முத்ததுல என் புள்ள சிரிப்பவே மறந்துட்டாதாங்க. சிரிக்கவே இல்லை என் புள்ள.
ஆனால் வாழ்கிறதுக்கு வழி இருக்குது, வாழலாம். அது இறந்து தான் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றித்தான் இந்த உலகத்தை விட்டு போகணுங்கிறது முடிவெடுக்கிறது தவறான முடிவு.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரித்தன்யா ரித்தன்யாவின் மரணம் பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த தகவல்களை பற்றி நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். வீட்டுக்கு ஒரே மகள் என்பதால ரொம்ப செல்லமாக வளர்த்திருக்கிறார் அண்ணாதுரை. ரித்துக்குட்டி ரித்துக்குட்டின்னு கூப்பிட்டு ரொம்ப செல்லம் கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்துருக்கிறாரு. அந்த ரித்தன்யாவுக்கு மயில்னா அவ்வளவு இஷ்டமா. அதனால் மயில் குஞ்சு மயில் குஞ்சுன்னு தான் அவங்க அம்மா அழைப்பாங்களாம் ரித்தன்யாவை. இப்படி பாசத்தை கொட்டி கொட்டி உருகி வளர்த்துருக்காங்க அந்த குழந்தைய. ஆனால் காலம் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாரையுமே பிரிவினைக்கு உட்படுத்தும். அது அந்தந்த நேரங்கள் வரும்பொழுது தானாகவே நடக்கும். இந்த குழந்தைய வளர்த்த இந்த பெற்றோர்கள் அண்ணாதுரை தம்பதிக்கு இந்த ரித்துக்குட்டிக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அவர்கள் முடிவு பண்ணது போலவே திருமணமும் நடந்து முடிகிறது. திருமணத்திற்கு பிறகு எழுபத்தி எட்டாவது நாளில் ரித்துக்குட்டி என்று தந்தையால் செல்லமாக அழைக்கப்பட்ட ரித்தன்யா, மயில் குஞ்சி என்று அவருடைய தாயாரால் கொஞ்சி மகிழ்ந்த ரித்தன்யா திருமணம் முடிந்து எழுபத்தி எட்டாவது நாளில் தன்னுடைய உயிரை துறக்கிறார். இந்த எழுபத்தி எட்டு நாள் மன வாழ்க்கையில அந்த ரித்தன்யாவிற்கு நடந்த சோதனைகள், வேதனைகள், கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அத்தனை செய்திகளையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை எல்லாரும் முழுமையாக பாருங்க. ஏன்னா இதே சம்பவம் நம்ம வீட்டில் நடந்தால் நம்ம எவ்வளவு மனம் வருந்துவோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இது அண்ணாதுரை என்ற அந்த தகப்பனுக்கு நடந்ததாக நம்ம எண்ண முடியும்.
நம்மல்ல ஒருத்தர், என்னுடைய சகோதரி, என்னுடைய குழந்தை, என்னுடைய சகோதரிக்கு, என்னுடைய குழந்தைக்கு நடந்தா நம்முடைய மனம் எவ்வளவு வலிக்குமோ அதே நிலையில தான் இன்றைக்கு அண்ணாதுரை தம்பதிகள் இருக்காங்க. என் மயில் குஞ்சி, நான் முத்தம் கொடுத்தா எழுந்துருவியாடா அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்போது அந்த காணொலியை பார்த்தா அப்படியே மனசு வந்துட்டு ஆறா உருகி ஓடுது. இதை கண்ணில் பார்க்குற, காதில் கேட்ட நமக்கே இவ்வளவு வலிக்குது. இருபத்தி ஏழு ஆண்டுகள் அந்த குழந்தையை தூக்கி வளர்த்த அந்த பெற்றோர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவங்க எப்படி அதிலிருந்து கடந்து வருவாங்கன்னு நம்மளால் யூகிக்கவே. ஆனால் இந்த ரித்தன்யா வந்துட்டு கடந்த சனிக்கிழமை அவள் திருமணம் முடிந்து எழுபத்தி எட்டாவது நாளில் உயிர் துறக்கிறா. இந்த எழுபத்தி எட்டு நாட்களுக்கு உள்ள அவளுக்கு நடந்த கொடுமைகள் வந்துட்டு சொல்லவே முடியலைங்க. அவ்வளோ கொடுமையை பண்ணியிருக்காங்க.
நாங்கள் என்ன இத்தனை வயசு என் பிள்ளைய வச்சிருந்து என் அப்பா அம்மா நம்மளுக்கு நல்லா தான் பண்ணுவாங்கன்னு அந்த பிள்ளை ஒழுக்கமாக வாழ்ந்ததுக்கு நாங்கள் ஒரு தவறான குடும்பத்தை கொடுத்து என் பிள்ளை காவு வாங்கிட்டோம். ஆனால் என்னால் என் புள்ள கூட போனாலும் போயிரு, நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த அவள் சக்தி உள்ளவளாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆவாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த ஆண்டவன் அவளும் த தக்க தண்டனை கொடுக்கணும், இந்த சட்டம் தண்டனை கொடுக்கணும். அதுதான் நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
முதல்ல ரித்தன்யா திருமணம் முடிந்து, அதாவது கவின்குமாரோட வீட்டுக்கு, கவின்குமாருடைய வீடு வந்துட்டு கண்ணாடி மாளிகை, மிகப்பெரிய கோட்டீஸ்வரன், காங்கிரஸ் கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட செயலாளர் அவங்க தாத்தா, அவருடைய பேரன்தான் இந்த கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தியோட பையன். பரம்பரையாக மிகப்பெரிய கோடி மேலே புரள்ற குடும்பம். வீடு மிகப்பெரிய ஒரு கண்ணாடி மாளிகை. அந்த வீட்டுக்கு உள்ள ஒரு பின்னு கீழே விழுந்தா கூட அப்படியே சவுண்டு வருமா, அந்த அளவுக்கு மயான அமைதி இருக்குமா அந்த வீட்டுக்குள்ள. அந்த வீட்டுக்குள்ள எல்லா கதவுகளும் எப்பொழுதுமே பூட்டப்பட்டு தான் இருக்குமா.
யாரும் அவ்வளவு எளிதில் உள்ள இருக்கிறவங்க வெளியே வர முடியாதான், வெளியே இருக்கிறவங்க யாரும் உள்ளவும் போக முடியாதான். அந்த அளவுக்கு கண்ணாடி மாளிகையா அந்த வீடு. அந்த வீட்டில் ரித்தன்யாவை திருமணம் முடித்து அழைத்து கொண்டு போன நாள் முதல் இந்த கவின்குமார் என்றவன் எந்த வேலைக்கும் போனதில்லையா. தொடர்ந்து இரவு பகல் பாராமல் அவனுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ளுவதற்காக இந்த குழந்தைய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்திருக்கான். இது மிஷின் இல்லை, மனித உடல். ஆணுக்கு என்ன உணர்வுகள் இருக்கிறதோ அத்தனையும் பெண்ணுக்கும் இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு, அளவுக்கு அதிகமானால் அமிழ்தும் விஷம் என்று நம்ம சொல்றது வார்த்தைக்கு மட்டுமல்ல, அது நிஜ வாழ்க்கையிலும் அதுதான். அப்படி வாழ்க்கையில் பக்குவப்படாத ஒரு குழந்தைய திருமணம் செய்து கொண்டு போன பிறகு உடனடியாக எல்லா விஷயங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுவது முட்டாள்தனமான செயல். ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அந்த ஆசை இதில் மட்டும் தானா என்ற கேள்வி இருக்கிறது. மற்ற எந்த ஆசையும் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு வராதா என்ற கேள்வி எழுகிறது. என்னதான் புது தம்பதிகளாக இருந்தாலும் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைதான் உணவு அருந்த வேண்டும். ஆனால் அவர்களுடைய உழைப்பை பொறுத்து மனிதன் மூன்று வேளை உணவருந்துவதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். இதே போலதான் உடல் பசிக்கும். ஒரு முறை அல்லது இரண்டு முறை, அதற்கும் மேலென்றால் மூன்று முறை உணவு அருந்தினால் அது உடலின் தேவையை, அதற்கு மேலே அருந்தினால் என்னவாகும்? நீ உண்ணுகின்ற உணவே விஷமாகும். இதுதான் ரித்தன்யாவின் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. ஒரு மனிதனுக்கு எந்த தேவையும் இல்லை, எது வேண்டுமென்றாலும் உட்கார்ந்த இடத்தில் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு செல்வாக்கு படைத்தவன். அதனால இவனுடைய எண்ண ஓட்டத்தில் ஒரு பெண்ணை உடல் ரீதியாக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறானோ, இவன் வந்துட்டு போன்ல வீடியோ பார்க்கறது, அந்த வீடியோவில் எப்படியெல்லாம் பார்க்கறானோ அதையெல்லாம் இவன் செய்யணும்னு ஆசை. இதற்கு அந்த பெண்ணை பயன்படுத்தி இருக்கிறான். ஏன்னா வாழ்க்கையில் பக்குவப்படாத அந்த பெண், இப்படிப்பட்ட அனுபவம் இல்லாத அந்த பெண், செல்லமாக ஒரு பெற்றோர் வளர்த்து கொடுக்கப்பட்ட அந்த பெண் என்ன செய்வது என்று தெரியாமல் கணவன் என்பதால் மறுக்க முடியவில்லை. இவன் செய்கின்ற கொடுமையை தந்தையிடம் கூற முடியவில்லை, தாயாரிடம் கூற முடியவில்லை, மாமியாரிடம் கூற முடியவில்லை, மற்றவர்களும் யாரும் இதற்கு சொல்லுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கண்ணாடி மாளிகைக்குள்ள இவங்க இருக்காங்க. வெளியே பேசவோ சொந்த பந்தமோ அக்கம் பக்கத்தினரோ யாரிடமும் அவளுக்கு நடக்கின்ற கொடுமையை சொல்ல. இப்படிப்பட்ட கொடுமையை ஒரு பெண் தொடர்ந்து அனுபவித்தால் அவள் தற்கொலை செய்து கொள்ளுவதை விட அவளுக்கு வேறு வழி தெரியல, அதனால தற்கொலை செஞ்சுட்டு இருக்கா. ஆனால் இவள் தன்னை மாய்த்து கொள்ளுவதற்கு முன்பு கடைசியாக இவள் கடந்த சனிக்கிழமை தன்னுடைய உயிரை துறக்கிறாள், திருமணமாகி எழுபத்தி எட்டாவது நாளில். ஆனால் வெள்ளிக்கிழமை நடந்த விஷயங்களை எல்லாம் தன்னுடைய தாயிடம் நடந்த விஷயங்களை எல்லாம் ரித்தன்யாவினுடைய உறவுக்காரர், உறவுக்காரர் என்றால் மணமகனுடைய தரப்பை சார்ந்தவர், கவின்குமாருடைய உறவுக்காரர் நாகராஜ் அவருடைய பேரு, அவர்கிட்ட வந்துட்டு அந்த இடத்துல இவளுக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் அவர்கிட்ட சொல்லியிருக்க. குறைந்தது மூன்று மணி நேரங்களுக்கு மேல ரித்தன்யாவும் நாகராஜும் பேசியிருக்கிறார். நாகராஜி அவர்கள் எல்லா விஷயங்களையும் ரித்தன்யா கிட்ட கேட்கிறார். நாகராஜி எல்லா விஷயங்களையும் ரித்தன்யா கிட்ட கேட்டறிந்த பிறகு, இதுவெல்லாம் எல்லா இடங்களிலும் நடப்பது, இது ஒரு சாதாரண விஷயம். திருமணம் செய்து கொண்டால் கணவன் மனைவிக்கு உள்ள இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், இதை கடந்து செல்லுவதுதான் நல்லது என்று நாகராஜி சாதாரணமா ரித்தன்யா கிட்ட சொல்லிட்டு கடந்து போறார். அதே வேளையில ஒருவேளை இந்த திருமண வாழ்க்கை வேண்டாம் என்று நீ வீட்டுக்கு வந்தா உங்க அப்பம்மா நிம்மதியா இருக்க மாட்டாங்க. உனக்கு இன்னொரு திருமணம் செய்து வைத்தால் அந்த திருமணத்தில் பல பிரச்சனைகள் வரும். அதே வேளையில நீ பெற்றோருடன் வீட்டில் இருந்தால் அக்கம் பக்கத்தினர் பேச்சு தவறாக இருக்கும், சொந்த பந்தங்கள் நம்மை மதிக்காது. இப்படி பல பிரச்சனைகளை சொல்லி இந்த நாகராஜி அவர்கள் இந்த ரித்தன்யாவின் மனதை இன்னும் சற்று கலங்கப்படுத்திவிட்டார்.
இந்த பெண் அங்கிருந்து டைவர்ஸ் பெற்றுக்கொண்டு வெளியே வருவதற்கான முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அதற்கான வழி சரியாக காட்டப்படவில்லை. அதே வேளையில இந்த பிரச்சனைகளை இதற்கு முன்பே ரித்தன்யாவிற்கு அந்த கவின்குமார் செய்கின்ற கொடுமை, செக்ஸ் கொடுமை தாங்க முடியாமல் மாமியாரிடம் சொல்றார். அந்த மாமியார் மகனிடம் சொல்ல தயங்கி தன்னுடைய கணவர்கிட்ட சொல்ற. அந்த கணவர் என்ன பண்றார்னா, மகனுக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு மருமகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படித்தாமா இருக்கும், இந்த வாழ்க்கையில இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைங்க இருக்கும், அவன் எப்படி நினைக்கிறானோ அந்த மாதிரி அவனுக்காக நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குமா, அவன் எப்படி கேட்குறானோ அந்த மாதிரி நீ அவனுக்கு ஒத்துழைச்சி போமா அப்படின்னு ஒரு மாமனார் தொடர்ந்து ஒரு நாள் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக ரித்தன்யா கிட்ட பேசினதாக அந்த தகவல் வெளியாகுது. இந்த தகவல் எப்படி வெளியாகுதுன்னா, ரித்தன்யா தன்னுடைய அம்மா கிட்ட வெள்ளிக்கிழமை, அவ சனிக்கிழமை இறக்குறா, வெள்ளிக்கிழமை இதையெல்லாம் தன்னுடைய தாய் கிட்ட சொல்றா. நான் மாமனார்கிட்ட சொல்லிட்டேன், அவங்களுடைய அட்வைஸ் இப்படி இருக்கு. மாமியார்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க மாமனார்கிட்ட சொல்றாங்க. மாமனார் எனக்கு அட்வைஸ் பண்றாரே தவிர பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணல. அப்போ அவனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு மிருகத்தை கொண்டு போய் இன்னொரு மிருகத்திடம் விடுவது போல என்னை கொண்டு போய் அவங்ககிட்ட விட்டுட்டாங்கன்ற மாதிரி இந்த பெண்ணு நினைக்கிறா. அவளுடைய மனசுல அப்படித்தான் தோணுது. வாழ்க்கையில் நரகம் என்று சொல்லி தான் நம்ம கேட்கிறோம். சிலர் வந்துட்டு வாழ்க்கையின் சில பகுதிகளை நரகமாக அனுபவித்திருப்பார். பொருளாதார சிக்கல், குடும்ப சூழல், இதையெல்லாம் சிலர் வாழ்க்கையில நரகமாக அனுபவிப்பார்கள். அதை நரக வேதனை என்பார்கள். ஆனா இந்த குழந்தை திருமணம் முடிந்து எழுபத்தி எட்டு நாட்கள்ல நரகத்தில் வாழ்ந்திருக்கார். ஒரு பெண்ணுக்கு எத்தனை துணிச்சல்கள் வந்தாலும் அத்தனை துணிச்சலுக்கும் மேலான துணிச்சல் தற்கொலை செய்து கொள்ள துணிவதுதான் மிகப்பெரிய துணிச்சல். அதற்கு மிகப்பெரிய தைரியம் வேண்டும். யாரும் சாதாரணமான மனிதர்கள் தற்கொலை அவ்வளவு எளிதாக செய்து கொள்ள முடியாது. ஆனா பூ மாதிரி வளர்க்கப்பட்ட அந்த குழந்தை தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ள துணிந்திருக்கான்னா எவ்வளவு கஷ்டத்தை, எவ்வளவு கொடுமையை இவங்கிட்ட அனுபவிச்சிருப்பான்னு யோசிச்சு பார்த்தா நமக்கே ஈரக்கொலை நடுங்குது. இவ்வளவெல்லாம் நடந்த பிறகு கடைசி கட்டத்தில் தன்னுடைய தாய்கிட்ட போய் சொல்கிறா, அம்மா என்னுடைய இடுப்பை பாரு, என்னுடைய இடுப்பை பாருமா அப்படின்னு. ஏன்னா அவளை குனிய வச்சு குனிய வச்சு குனிய வச்சு கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையோட இடுப்பையே அவங்க அம்மா சொல்கிற அந்த வார்த்தைகள்லாம் வந்துட்டு பெற்றோர்கள்லாம் கேட்டாங்கன்னா உண்மையிலேயே கொடுமைங்க. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தையையும் அந்த பெற்றோர்கள் வளர்த்து ஆளாக்கி அடுத்தவன் கையில் பிடித்து கொடுத்து நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கின்ற வரையில் அந்த பெற்றோர்களின் உயிர் வந்துட்டு அப்படி துடிக்கும். அதையெல்லாம் வந்துட்டு அனுபவபூர்வமாக சிலரை பார்க்கும் பொழுது தான் நமக்கு அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். நம்ம வாயில் ஒரு வார்த்தையில் பேசிட்டு கடந்து போவோம். ஆனால் அனுபவபூர்வமாக அனுபவிக்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு தான் தெரியும், பெண் குழந்தையை பெற்று வளர்த்து ஆளாக்கி அதை வாழ வைப்பதற்கு அவர்கள் படுகின்ற வேதனைகள் எவ்வளவு. உலகத்தில் பெண்களுக்கு நல்ல கணவன்கள் அமைவது அவ்வளவு எளிதல்ல. ஏன்னா இன்றைய காலகட்டம், இன்றைய காலகட்டத்தின் வாழ்வியல் சூ அப்படி இருக்கிறது. நல்ல இளைஞர்களை கண்ணில் காண்பதே அரிதாக இருக்கிறது. கோடி கோடியா பணம் வைத்துக்கொண்டு கண்ணாடி மாளிகையில் வாழ்ந்த இந்த குடும்பத்துல இவ்வளவு பெரிய குடிசை வீட்டுக்குள்ள ஒருவேளை சோத்துக்கே கஷ்டப்படுறவங்க, உண்ண உணவில்லாம, உடுத்த உடை இல்லாம, இருக்க இடம் இல்லாம, எங்கேயோ கிடைச்சதை வாங்கி தின்னுட்டு வீதியில எங்கன்னா படுத்து தூங்கிட்டு போறான்னு அவனுடைய வாழ்க்கையே இனிமையா இருக்கும். இப்படி கோடி மேல படுத்து தூங்குகிறவர்களின் வாழ்க்கையில இவ்வளவு இன்னல்கள் ஏன் வந்தது அப்படின்னா, உலகம் தெரியாமல் வளர்ந்தது, உலகம் தெரியாமல் வாழ்ந்தது. அதனாலதான் இவ்வளவு கஷ்டம். இந்த கவின்குமார் என்றவன் கோட்டீஸ்வர குடும்பத்தின் மகன். இவனுக்கு மனம் இல்லை, இவனுக்கு ஒரு நல்ல மனம், இவனுக்கு மனமோ குணமோ இல்லை. உடல், அந்த உடல்ல ஒரு உயிர், அந்த உயிருக்கு உடை அணிந்து அழகாக ஜோடித்து வைத்திருக்கிறார். அந்த பொய்க்கால் குதிரைக்கு இந்த அழகு சிலையை இரையாக்கி இருக்கிறார்கள். இறப்பதற்கு ஒரு நாள் முன்பு தன்னுடைய தாயிடம் சொல்லிட்டா, தன்னுடைய தந்தையிடமும் சொல்லிட்டா, எல்லாரும் பேசி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. நாம் இதற்கு மேலே நீ அங்கே போக வேண்டாம், நாம் டைவர்ஸ் வாங்கிடுவோம், டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவோம் அப்படின்ற இடத்துக்கு இவங்க போயிருக்காங்க. ஆனால் இது வெள்ளிக்கிழமை நடக்கிறது. சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு மேலே ரித்தன்யா கோவிலுக்கு, ஏன்னா ரித்தன்யாவுக்கு கோவிலுக்கு போகிறது வழக்கமாக இருந்திருக்கு. ரித்தன்யா கோவிலுக்கு கார் எடுத்து கொண்டு போயிருக்கா.
அப்போது அம்மா வந்துட்டு சொல்லியிருக்காங்க, வரும்போது தயிர் வாங்கிட்டு வாமா அப்படின்னு. பதினோரு மணிக்கு ரித்தன்யாவுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. எங்கம்மா இருக்கேன்னு. கோவிலில் இருக்கம்மா, இப்போ தான் பிரசாதம் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கேன், ஒரு அரை மணி நேரத்தில் நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பதினொன்று முப்பத்தி ஐந்துக்கு கடைசியாக தன்னுடைய தாய்க்கு கால் பண்ணுறா. அப்பாவுக்கு சொல்லிடுமா நான் தயிர் வாங்கிட்டு வரேன் அப்படின்ற வார்த்தையை கடைசியாக அம்மாவுக்கு சொல்லியிருக்கேன். பன்னிரெண்டு ஐந்துக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு போன் போகுது. ரித்தன்யாவுடைய போனில் இருந்து வேற ஒரு நபர் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கார் வந்துட்டு ரோட்டு ஓரத்தில் நிற்கிது, அந்த கா ஒரு பொண்ணு வந்துட்டு மயங்கிய நிலையில வாயில நுரை தள்ளி சுயநினைவில்லாத இருக்காங்க அப்படின்ற தகவலை அந்த தாய்க்கு வந்துட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த தாய் வந்துட்டு உடனடியாக தன்னுடைய கணவருக்கு உடனே தன்னுடைய கணவரும் வராங்க. உடனடியாக ரித்தன்யாவினுடைய தந்தை என்ன பண்றாரு அண்ணாதுரைனா, எந்த நம்பர்ல இருந்து கால் வந்ததோ அந்த நம்பருக்கே இவங்க ஃபோன் பண்ணி உடனடியாக நீங்க பக்கத்துல மருத்துவமனை இருந்தா கொண்டு போங்க, நாங்க வேகமா வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாரு அண்ணாதுரை. ஆனா அங்க இருக்கிறவங்க உடனே அந்த பெண்ணை வந்துட்டு நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணி மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போற வழியிலேயே ரித்தன்யாவினுடைய உயிர் பிரிந்து விடுகிறது. ரித்தன்யாவினுடைய தந்தையும் அவருடைய தாயும் வந்துட்டு வேக வேகமாக போறாங்க. ஆனா ரித்தன்யாவினுடைய தந்தையின் ஃபோன் வந்துட்டு நெட்டு ஆஃப் செய்து வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. ஆனால் ரித்தன்யா இறப்பதற்கு முன்பாக நிறைய வாட்ஸ்அப் காணொளிகளை அவருடைய தந்தைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் நெட்டு ஆஃப் செய்து வைத்திருந்ததால அந்த காணொளிகள் அவருக்கு போகலை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட பெண்ணை பார்ப்பதற்காக இவங்க போகிற வழி அந்த போனை வந்துட்டு எடுத்து நெட்டு ஆன் பண்றாரு அண்ணாதுரை. ரித்தன்யா அனுப்பிய அந்த வாட்ஸ்அப் வீடியோங்க வந்துட்டு ஒன்றன் பின் ஒன்றாக அவருடைய போனுக்கு வந்து விழ அதை ஆன் பண்ணி கேட்ட அண்ணாதுரை தன்னுடைய சுயநினைவை இழந்த நிலைக்கு போறார். ஏன்னா ஆன் பண்ண உடனே அப்பா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற அந்த வார்த்தை, நான் என்னுடைய வாழ்க்கையை முடிச்சிக்கிறேன் அப்படின்னு அந்த பெண்ணு பேசின அந்த வார்த்தை அப்பொழுதே அந்த காணொலியை கேட்ட உடனே தன்னுடைய மகள் இறந்துட்டாங்கிறத அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அப்புறம் மருத்துவமனையில் போய் பார்க்குறாங்க. ரித்தன்யா இறந்து விட்டதாக செய்தி கூறப்படுது. ரித்தன்யாவை அண்ணாதுரையும் அவருடைய மனைவியும் போய் மருத்துவமனையில் பார்க்குறாங்க. உங்களுடைய மகள் இறந்து விட்டாள் அப்படின்ற அந்த செய்தியை அவங்களுடைய உள்ளம் என்னவாகியிருக்கும்னு ஒரு தந்தையாக ஒரு சகோதரனாக யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய கொடுமை. இருபத்தி ஏழு ஆண்டுகள் என் மயில் குஞ்சி மயில் குஞ்சி மயில் குஞ்சின்னு சொல்லி வளர்த்த அந்த தாய், ரித்துக்குட்டி ரித்துக்குட்டி ரித்துக்குட்டின்னு கொஞ்சி வளர்த்த அந்த தந்தை, கண்முன்னேயே ஐநூறு பவுன் நகை, எழுபது லட்சத்துல காரு, நாலு கோடியில திருமணம், எழுபத்தி எட்டு நாள்ல பொண்ணு இறந்துட்டா. இந்த செய்தி முடிவல்ல. நிறைய செய்திகள் ரித்தன்யாவினுடைய மரணத்திற்கு பின்னால நிறைய செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைய சூழ்நிலையில் கவின்குமார் அவருடைய பெற்றோர்கள் மூவரும் இப்பொழுது சிறையில் தான் இருக்கிறார்கள். இந்த வழக்கு எவ்வளவு நாட்களுக்கு நடக்கும், இவர்களுக்கு என்பதையெல்லாம் நாம் அடுத்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.